வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. தவளை தன் வாயால் கெட்ட கதை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு குட்டி கதை மற்றும் நாட்டு நடப்பு, அதை பற்றி கொஞ்சம் சிந்திப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் பதிமூணு, அடக்கமுடைமை. குறள் எண் வந்து நூற்றி இருபத்தி ஏழு. யா காவார் ஆயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. ஒரு அருமையான குறள். யாராக இருந்தாலும் எதை காக்காவிட்டாலும் நாவை காக்க வேண்டும். அப்படி காக்கவில்லை என்றால் பல சிக்கல்களுக்கு ஆட்பட்டு துன்பங்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் அருமையான அறிவுரை சொல்கிறார். யாராக இருந்தாலும் நாவடக்கம் வேண்டும். எதை வேணாலும் நம்ம மனம் போன போக்கில் பேசிவிடக்கூடாது. யோசித்து நிதானமாக எதை பேச வேண்டுமோ அதை பேச வேண்டும். அப்படி பேசினா அது சிறப்பாக இருக்கும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை காலம், அந்த தற்காலிக குளத்தில் தவளைகள் நிறையாக வசித்து வந்தது. அது ஒரு மழைக்காலம். இந்த மழை நேரத்தில் பார்த்திங்கன்னா ஆங்காங்கு தண்ணீர் தேங்கி நிற்கும். அப்போ அந்த தற்காலிக குளத்தில் நிறைய தவளைகள் வசித்து வந்தன. அந்த குளத்தில் நீர் நிரம்பும் பொழுது தவளைகளுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி, ஆரவாரம் செய்யும். தவளை சத்தம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த குட்டி தவளைகள், சிறிய தவளைகள்லாம் வந்து டக்கா புக்கா டக்கா புக்கான்னு சொல்லி கத்தி ஆரவாரம் செய்யும். அப்படி ஆரவாரம் செய்யும் பொழுது அந்த குளத்தில் இருந்த ஒரு மூத்த தவளை அந்த தவளைகளுக்கெல்லாம் வந்து அறிவுரை சொல்லுச்சு. இப்படி வந்து நீங்கள் சத்தம் செய்தீர்கள் என்றால் சிக்கலுக்கு ஆளாகி விடுவீர்கள். அதாவது அந்த புத்தில் பக்கத்தில் இருக்கிற புற்று, அதிலிருந்து வர்ற பாம்பு உங்களை சாப்பிட்டுவிடும். ஆகையினால நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் நீங்கள் சத்தம் போடக்கூடாது. இந்த மழை வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியது. அதை வந்து அடக்க ஒடுக்கமாக இருந்து நீங்கள் சந்தோஷமாக பாடுங்கள், சத்தமிடுங்கள் அப்படின்னு அது அறிவுரை சொல்லுச்சு. ஆனால் இளங்கன்று பயம் அறியாது இல்லைங்களா? அது வந்து என்ன செஞ்சுது, ரொம்ப சந்தோஷமாக துள்ளி குதித்து விளையாடி அதிக அளவில் சத்தத்தை எழுப்ப ஆரம்பிச்சது. பக்கத்தில் இருக்கிற புற்றில் இருக்கிற பாம்பு இதை கவனித்தது. மெதுவாக ஊர்ந்து வந்து சில தவளைகளை கபலீகரம், அதாவது உணவாக உண்டு விட்டது. ஒன்று ரெண்டு தவளைகள் இதை பார்த்து தப்பித்து தண்ணிக்குள்ளே ஓடிப்போய் மூழ்கிவிட்டது, பதுங்கி விட்டது. அந்த தவளைகள்லாம் வந்து அந்த மூத்த தவளைகிட்ட சொல்லுச்சு, ஐயா ஐயா நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் வந்து உங்கள் பேச்சை கேட்காம போய் சத்தம் போட்டோம், ஆற வாரத்தில் துள்ளி குதித்தோம், இப்போ பாருங்கள் சில பேருக்கு சிக்கலாகி போய்விட்டது, பாம்பு முழுங்கிவிட்டது அப்படின்னு போய் அந்த தவளைகிட்ட சொன்னான். அந்த தவளை அனுபவம் வாய்ந்த தவளை சொல்லுச்சு, அதற்காகத்தான் நான் வந்து ஏற்கனவே வந்து உங்களுக்கு எச்சரிக்கை சொன்னேன், நீங்கள் வந்து அதை கேட்கலை, பரவாயில்ல, நல்ல வேளை தப்பிச்சு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த தவளை சொல்லுச்சு. இப்போ சமீபத்தில் வந்து தேர்தல் நடந்து முடிந்தது. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டணிகள்லாம் வந்து சேர்ந்து தேர்தலை சந்திப்பாங்க. கொள்கைகள் கூட கொஞ்சம் வேறு வேறுவாக இருக்கும், இருந்தாலும் வந்து வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சில கணக்கீடுகள் போடுவாங்க, கூட்டணிகள் வைப்பாங்க. இப்போ அந்த வகையில் ஒரு தேசிய கட்சி ஒரு மாநில கட்சியோட கூட்டணிக்காக பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்த ஆரம்பித்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிய கட்சியினுடைய தலைவர் வந்து கொஞ்சம் இளம் வயதுக்காரர். அவர் கொஞ்சம் ஆர்வத்துடன் நான் முடியும், என்னால் முடியும் அப்படிங்கிற கொஞ்சம் தன்னம்பிக்கை உள்ள அந்த மனிதர் மற்றவர்களை, மூத்தவர்களை, திராவிட கட்சிக்காரங்களெல்லாம் வந்து உதாசீனப்படுத்தினார். அவர் பாட்டுக்கு நான் ஜெயித்து கா காட்டுகிறேன், என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசி அவர்கள் பங்குக்கு அவர்கள் இரண்டு நிறைய பேச கடைசியில் அவர்களே வந்து கூட்டணி ஒப்பந்தம் உருவாகலை. ஆகையினால தேர்தலில் அவர்கள் எல்லாம் தோல்வியை தழுவினார்கள். இன்னொரு திராவிட கட்சியானது மற்ற தோழமை கட்சிகளோட கூட்டணி சேர்ந்து அவர்கள் எல்லா தொகுதியிலையும் வென்று காட்டினார்கள். இந்த வாயால் கெட்டாங்க, தேவையில்லாமல் நான் தான் பெரிய ஆள், நீ என்ன பெரிய ஆளா, பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி, நான் பெருசா நீ பெருசா அப்படின்னு சொல்லி ஒருவருக்கொருவர் வார்த்தை விளையாட்டில் அவர்களுடைய கூட்டணி முறிந்து போனது. அதனால் அவர்கள் வந்து பெரிய பின்னடைவை சந்தித்தார்கள். எப்பவுமே வந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கினால் அனைவருக்கும் தாழ்வு. ஆகையினால நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தவிர்த்து நாம் என்ற எண்ணம் வளர்க்க வேண்டும். ஒரு நல்ல கூட்டணியை நன்றாக சிந்தித்து உருவாக்க வேண்டும், செயல்பட வேண்டும், அதன் மூலம் வெற்றி பெற வேண்டும். ஒரு கை வந்து என்றுமே ஓசை எழுப்பாது, பல கை சேர்ந்தால்தான் ஓசை வரும். ஆகையினால் வீணாக வந்து வாய் பேச்சு வாய்ச்சவடால் பேசி தானும் கெட்டு தன்னுடைய கட்சியையும் ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு போக கூடாது. அதைத்தான் வந்து நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். அடக்கமாக இருக்கணும், தெளிவாக சிந்திக்கணும், வீண் பேச்சுகளை தவிர்க்கணும். ஆனால் எப்பொழுது பேச வேண்டுமோ அப்பொழுது பேச வேண்டும், செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் அது வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது ஒரு மோசமான நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுடும். அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இந்த அருமையான குறள் சிந்தனை, தவளை தன் வாயால் கெட்ட கதை இந்த நாட்டு நடப்பு இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் சிந்திக்க வைக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ஏ இப்போ நம்ம சிந்திக்கிற குறள் என்னது? யா காவா ராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. எதை காக்காவிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் நாவை காக்க வேண்டும். அது வந்து பேச்சாக இருந்தாலும் சரி, உணவு உண்பதாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத உணவுகள் எல்லாம் தவிர்த்து நல்ல உணவுகளை மட்டுமே உண்ண வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் சிந்திக்க வேண்டும். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.